எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதி தினமும் கடவுள் வாழ்த்திலிருந்து தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் கடவுள் ஒரே மாதிரி தான் நடத்துவார். ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்ணுறாரு. நல்லவனுக்கும் பொல்லாதவனுக்கும் கூட கடவுள் ஒரே மாதிரி தான் நடந்துக்குவார். மதிக்கிறவனுக்கும் மதிக்காதவனுக்கும் கடவுள் ஒரே மாதிரி தான் நடந்துக்குவார். அப்போ தான் அவர் கடவுள். கும்பிடுறவனுக்கும் கும்பிடாதவனுக்கும் கூட கடவுள் ஒரே மாதிரி தான் நடந்து கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ கும்பிடுறவங்க எல்லோரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா கும்பிட்றவனையும் கும்பிடாதவனையும் ஒரே மாதிரி நடத்துகிறாரு, அவரை நாங்கள் கும்பிட்றதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி ஒரு கொஸ்டின் வரதான் செய்யும். கும்பிடாதவனையும் எங்களையும் கடவுள் ஒரே மாதிரி தான் நடத்துவாருன்னு சொன்னால் நான் ஏன் கும்பிடணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரையும் ஒரே மாதிரி தான் நடத்துவாருன்னா எனக்கு எந்த சலுகையும் தராத அவரை நான் ஏன் கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மனசுக்குள்ளே நம்மளை அறியாமையே வந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது அப்படி தோணும். ஏன்னா எந்த கஷ்டமும் இல்லாதவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நம்ம கஷ்டப்படுறோமே, கும்பிட்ற ஆளுங்க தான் சரியாக கவனிக்கலையோ அப்படின்னு கூட தோண ஆரம்பிச்சிடும். பொல்லாதவருக்கும் நல்லது தான் செய்வார் என்றால் இது என்ன நியாயம்? ஒரு பொதுவான இடத்திலே கடவுள் நிற்கிறார். அப்போ கடவுள் என்ன செய்கிறார், என்ன செய்வார்? அவர் சும்மா அப்படியே நிற்பார், அவ்வளோதான். வேறு என்ன செய்கிறாரு? வேறு எதுவுமே செய்யறதில்ல. நாங்கள் கும்பிட்றோம், எங்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்கல. கும்பிடாதவனுக்கும் சலுகை செய்கிறாரு மாதிரி தெரியுது, சமயத்தில் இல்லைங்கிறது மாதிரி தெரியுது. அதனால் அவர் எங்கேயாவது ஒரு பொதுவான இடத்துல தான் நிற்கிறார், நடுநிலைமையாக இருக்கிறார். அவரை கும்பிட்றதுனாலையும் நமக்கு பலன் இல்லை, கும்பிடாதனாலையும் பெரிய நஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதுமே பல பேருக்கும் இருக்கும். கும்பிட்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு இடத்துல இருக்க தாங்க செய்யும். அப்பப்போ அது வந்துட்டு போகும். நாம் பிடிவாதமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாப்புல சில சூழ்நிலைகள் அமைந்து விடுகிறது. ஒரு சினிமாவில் கூட ஒரு காமெடி நடிகன் ரவுடியாக நடிப்பார். அதில் அவரோட ரெண்டு அல்லக்கைகள் பேசிக்கொள்வார்கள். ஒரு கூட்டம் வந்து அந்த ரெண்டு ரவுடியை பார்க்க வருவாங்க. ஒரு பெரிய கூட்டம் வந்து நிற்பாங்க. அது படத்துலலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அது சகஜமாக நடக்கிற காட்சி தான் அது. அப்போ அந்த ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு அப்போ உங்களை பார்க்கறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்களே, தலைவா, நீங்கள் அவங்களுக்காக என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்பான். அதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அந்த ரவுடிக்க சொல்லுவாப்புல, உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு கேட்பாப்புல. எங்களுக்கா, நீங்கள் இதுவரை எதுவுமே செய்யலையே அப்படிம்பாங்க. அதுக்கு அவர் அதே தான் அவங்களுக்கும் அப்படின்னு ஒரு சுருக்கமாக ஒரு பதிலை சொல்லி சென்று விடுவார். அதே தான் கடவுளும் அப்படி தான் சொல்லுவார். நல்லவருக்கும் என்ன செய்கிறாரோ அதே தான் பொல்லாதவருக்கும் அதே தான் செய்வார். யாருக்குமே ஒன்றுமே செய்ய மாட்டார். அப்படி எல்லாம் செய்துவிட முடியுமா என நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கடவுள் வேண்டுபவர்களுக்கு எல்லாம் வேண்டியதை தந்துவிட முடியுமா என்ன? யாரெல்லாம் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் வேண்டியதை தந்துவிட்டால் இந்த உலகம் வேண்டுபவரின் வேட்டைக்களமாக ஆகிவிடாதா? எல்லா வேண்டுதலையும் வேண்டிக் கொண்டே வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். எவனுமே உழைக்க மாட்டான். அப்போ உழைக்காதவனங்கள் எல்லாம் கடவுள் தருவார், எல்லாம் தருவார் என்று சொல்லி கொண்டு இருப்பாங்கன்னு சொல்கிறீங்களா என்றால் அப்படின்னு தான் சில நேரத்தில் சொல்ல வேண்டியுள்ளது. ஏன்னா சோம்பேறித்தனமாக என்ன உழைக்கணுமோ அதை செய்யாமல் கடவுளை கும்பிட்றதுனாலையும் எந்த பலனும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் உழைத்து கொண்டே கடவுளையும் வழங்கி கொண்டு இருக்குங்கள் அப்படின்னு தான் அந்த கடவுளுமே எதிர்பார்க்கிறார் அப்படின்னு தான் தோணுகிறது. சோம்பேறிங்க தான் உழைக்காமல் கடவுள் துதியை எப்போதும் பாடிக்கொண்டே இருப்பான் அப்படிங்கிறது மாதிரியும் ஒரு சிந்தனை நிலவி கொண்டு தான் இருக்கின்றன. யவக்ரீவன் அப்படின்னு ஒரு கதை மகாபாரதத்தில் இருக்கிறது. இரண்டு ரிஷிகள் ஆசிரமம் அங்கே அந்த கதையில் வரும். ரெண்டு ரிஷிகள் ஆசிரமம் நடத்திருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா குடும்பத்தோடு இருக்கிற சாமியார்கள். இப்போ அந்த ரிஷிகள் அப்படின்னு சொன்னால் ரிஷி பத்னி தனியாக இருப்பாங்க, அவங்க கூடவே தான் இருக்கிற மாதிரி தான் பழைய காலத்தில் இருந்திருக்காங்க. அந்த கேட்டகரி, அது துறவியல் கேட்டகரியில் ரிஷின்னு ஒரு கேட்டகரியாக அந்த காலத்திலே இருந்திருக்கு. புரொட்டஸ்டண்ட் சாமியார்லாம் அப்படின்னு வச்சுங்களேன், அது கூட நிம்மதியாக இருக்கும். தேவையில்லாமல் அவதூறுகளுக்கு காரணம் இல்லாமலும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அந்த காலத்தில் ஒரு கேட்டகரி இருந்திருக்கு. அவர்கள் இருவருமே ஆளுக்கு ஒரு மகனை ஈன்றிருக்கிறார். அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பையன் இருக்கிறான். ஒருத்தன் ரொம்ப சுட்டியாக அறிவாளியாக இருக்கிறான். இன்னொருத்தரின் மகனும் மந்தமாக அறிவே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் முட்டா பயலாக இருக்கிறான், மக்கு பையன்னு வச்சுங்களேன். அந்த ரிஷிக்கு ரொம்ப கோபம். என்னடா நம்ம புள்ள அவன் வந்து அந்த ரிஷியோட புள்ள புத்திசாலியாக இருக்கிறான், இந்த தண்டப்பைய ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாமல் இருக்கிறான்னு எரிச்சலுடன் அவனை எப்போ பார்த்தாலும் திட்டிக் கொண்டே இருக்கிறார். என் கண்ணு முன்னாடியே நிற்காதடா முட்டா பயல, ஒரு இழவுக்கும் லாய்க்கில்லை, நீ எங்கேயாவது ஓடி போயிடு அப்படின்னு கத்துறார். ஆக்சுவலாக அவனு கோவித்து கொண்டு அருகில் இருந்த ஒரு மலை மீது ஏறி ஒரு மேட்டில் உட்காந்து இந்திரனை நினைத்து தியானம் செய்கிறான். கடுந்தவம் புரிந்ததனால் ஒரு நாள் இந்திரனும் பிரசன்னமாகி அவனிடம், குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு அந்த இந்திரனும் வந்து கேட்குறான். இவனும் எனக்கு அறிவை தாருங்கள் என்று வேண்டுகிறான்.
அவன் அப்படியெல்லாம் உடனடியாக அதை கொடுத்து விட முடியாதுப்பா, அறிவு ஒன்றும் வரமாக கொடுக்குற பொருள் இல்லையே அப்படின்னு அந்த இந்திரன் சொல்லிவிடுகிறான். சும்மா கோயில் உண்டியலில் காசு போடுறது மாதிரி உன் தலையில் போட்டு பார்க்குறதுக்கு இந்த அறிவு அப்படிங்கிற ஒரு பொருள் இல்லை அது. நீ முயற்சி செய்தால்தான், அதுவும் ஈடுபாட்டுடன் படிக்க வேண்டும், அப்படி கல்வியின் வழியை தான் அறிவை பெற முடியும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அப்படி முயன்றால் எவரையும் கேட்க வேண்டும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அறிவு உன்னுள் தான் உள்ளது, அதை வெளியே கொண்டு வர நீதான் முயல வேண்டும். உன்னிடம் உள்ளதை நான் எப்படி தர முடியும்? நீ முயன்றால், படித்தால், கற்றால், உழைத்தால் மட்டுமே பெற முடியும். நான் வரமாக தரும் பொருள் அல்ல என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். இப்படித்தான் அறிவை பெற வேண்டும். அதே போல தான் நீங்கள் எல்லா வரமும் உங்கள்கிட்டயே இருக்கக்கூடிய கடவுள்கிட்ட தான் நீங்கள் பெற வேண்டும். அதற்குரிய அறிவும் உங்களிடம்தான் இருக்கிறது. அந்த அறிவு தான் உங்களுடைய கடவுள். அந்த அறிவின் முற்றும் உணர்ந்த நிலைதான் கடவுள் நிலை என்று சமணம் எடுத்து உரைக்கிறது. அந்த வழியிலும் நாம் முயல வேண்டியதுதான் கடவுளை நம்ம சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னான். ஒரு மிளகா வத்தல் விற்கிற வியாபாரி இருக்கிறாரு. அவருக்கு நல்ல வெயில் அடிக்கணும், வெயில் அடித்தா தான் காயும், அப்போ தான் தரம் கூடி மார்க்கெட்டில் சீக்கிரம் விற்பனையாகும் அப்படின்னு அவர் எப்போ பார்த்தாலும் நினச்சிட்டு இருப்பார். அப்போ ஒரு நாள் வானிலை அறிக்கை வருகிறது, ரேடியோவில் சொல்கிறான், இன்னும் 2 தினங்களுக்கு அரபிக்கடலில் உருவான புயல் சின்னத்தினால் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமானது முதல் கனத்த மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருகிறது. உடனே அவன் என்ன செஞ்சான், அருகில் இருந்த பிள்ளையார் கோயிலுக்கு போய், சாமி இங்கே மட்டும் மழை பெய்யாமல் பார்த்துக்குங்க, பொய்யாமல் இருந்தால் உனக்கு நான் 108 தேங்காய் உடைக்கிறேன் என்று கைகூப்பி தொழுது அங்கிருந்து திருநூற்றை நெற்றியிலே பூசிக்கொண்டு 2 கொட்டு கொட்டிக்கிட்டு தலையில் வந்துடுறான் அங்கேருந்து வீட்டுக்கு. கொஞ்ச நேரத்தில் அதே பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு விவசாயி வருகிறார். அவன், சாமி சாமி கண்டிப்பாக மழை வரணும், அப்போ தான் நான் உழுது போட்டு விதையை அந்த ஆடியில் விதைக்க முடியும், அதனால் இந்த மழையை வேறு எங்கேயாவது அனுப்பிச்சிடாதீங்க, கண்டிப்பாக இங்கேயே பெய்ய வச்சு விடுங்கள், உங்களைத்தான் நான் நம்பியிருக்கிறேன், அப்படி செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன் என்று சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து வணங்கி திருநூரை பூசிக்கொண்டு அவனும் தலையிலே 2 கொட்டு போட்டுவிட்டு சென்று விடுகிறான் வீட்டிற்கு. அப்போ அந்த சாமி யாரோட 108 தேங்காயை வாங்கி கொண்டு வரமளிப்பார்? 2 பேரும் ஒரே ஊரில் இருக்கிறான். எவனுக்கு வரம் கொடுப்பார் அந்த சாமி? அவர் ஒன்றும் கொடுக்க மாட்டார், சும்மா தான் இருப்பார். அப்படிங்கிறதுக்கு இது போல தான் ஒருத்தர் என்ன வேண்டுறாங்களோ அது இன்னொருத்தர் அது எனக்கு வேண்டாங்கிறான்.
எவன் வேண்டான்னு சொல்கிறானா அதுதான் இன்னொருத்தர் வேணுங்கிறான். இப்போ யார் யாருக்கிட்ட என்ன கொடுக்கறது அந்த கடவுள்? உண்மையிலே கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் இந்த இருவரையும் எப்படி அவர் திருப்தி செய்ய முடியும் அப்படிங்கிறதும் யோசிக்க வேண்டிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இப்போ வயசான ஒரு மனிதர் சிட்டி பஸ்ஸுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். பஸ்ஸு வரல. ரொம்ப நேரம் நின்றுட்டு நம்மளே பஸ்ஸில் வரல ஸ்டாப்பிங்கில் அப்படின்னு சொன்னால் எரிச்சலாகும். இப்போ கிராமத்தை எடுத்துட்டிங்கன்னா அடிக்கடி முன்னாடியெல்லாம் வராது. 3/4 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வரும், அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வரும். சிட்டி பஸ்ஸுனால் உடனே உடனே வந்துடும் அப்படிங்கிறது ஒரு அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாமே அப்படி தான் தோணும். இங்கே வந்தால் உடனே பஸ்ஸு கிடச்சிருப்போம், அவ்வளோ சிட்டியில் பஸ்ஸஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி வந்த ஆளுக்கு அந்த பெரியவர் ஒருத்தர் நேரம் நிற்கிறாரு, பஸ்ஸே வரல. எரிச்சல் ஆகிட்டார் அவர். எவ்வளோ நேரமாக நிற்கிறது, என்ன இப்படி எதுவுமே நிற்காமல், அதுவும் வந்த பஸ்ஸு ஒன்றோட நிற்கவும் மாட்டேங்குது, அது பாட்டு போயிட்டே இருக்குது. என்ன சிட்டி பஸ்ஸுங்கிறான், சிட்டியில் ஸ்டாப்பிங்கில் நிற்காமல் போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கத்துறாரு. ஒரு அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறார். அப்போ அருகில் இருந்த இன்னொரு பெரியவர் சொல்கிறாரு, அப்படி இல்லை, இந்த பஸ்ஸு வந்து இங்கே வெள்ளை கலர் அடித்த பஸ்ஸு தான் வரும், மஞ்சள் கலர் அடித்த பஸ்ஸெல்லாம் நிற்காது. அதனால் எல்லா மஞ்சள் கலர் பஸ்ஸும் போயிட்டே இருக்குது, அதுதான் காரணம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறார். சொல்லி கொண்டு இருக்கும்போதே ஒரு மஞ்சள் கலர் பஸ்ஸே வந்து அபூர்வமாக அங்கே நிற்கிது. அதனே அந்த பெரியவர் அதில் ஏறிக்கொண்டார் சந்தோஷமாக. 7-8 ஸ்டாப்பிங்கள் கடந்து கொண்டே வந்தது. கடைசியில் ஒரு ஸ்டாப்பிங் வரும்போது பின்னாடியிலேருந்து ஒரு சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு சொன்னால், ஏங்க இது மஞ்சள் கலர் பஸ்ஸு தானே, எல்லா ஸ்டாப்பிங்லையும் நின்று நின்று நீங்கள் பாட்டுக்கு போனால் நாங்களாம் எப்போ போய் சேர்றது வீட்டுக்கு அப்படின்னு சத்தமாக பின்னாடியிலேருந்து சத்தம் கேட்குது. யார் அந்த குரலுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு அந்த கண்டக்டர் பார்க்குறார். யார் ரொம்ப பஸ்ஸு ரொம்ப நேரமாக இங்கே நிற்கலேன்னு சொல்லி ஏந்து அந்த பஸ்ஸில் ஏறினாரோ அதே பெரியவர் தான் இப்போது கத்தி கொண்டிருக்கிறார். இப்படித்தான் எல்லா மனிதர்களும் தனக்கொரு நியாயம் அடுத்தவருக்கு ஒரு நீதி என்று இருந்தால் எந்த தெய்வம் தான் வந்து வரமளிக்கும் அப்படின்னு ஒரு முக்கியமான நிலையிலே தான் கடவுள் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறார். இப்போ கடவுள் எல்லாருமே யாருக்கு வரம் கொடுக்கிறது, யாருக்கு அருள் செய்வது அப்படிங்கிறதுல குளறுபடியாக இன்றைக்கு காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக கடவுள் இருந்தும் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இல்லைனாலும் நமக்கு எந்த நலனும் கிடைக்கப் போவதில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கலாச்சாரமையும் நமக்கு தெரிவிக்கிறது. பள்ளியில் படித்தால் மட்டும் அறிவு வருவதில்லை. அதற்கு முற்காலத்தில் ஒரு கதை ஒன்று இருக்கிறது. ஒரு மேனஸ்ட்ரின்னு சொன்னால் இந்த பௌத்த துறவிக்காக போகிறதுக்காக அந்த பௌத்த பாடங்களை தத்துவங்களை படிக்கிறதற்கான ஒரு பாடசாலைக்கு பேர் தான் மேனஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு மாணவன் படித்து கொண்டிருக்கிறான். அவன் வந்து படித்து முடிச்சுட்டு, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு மேனஸ்ட்ரி இங்கேயே நம்ம நியர்பைலே இருக்குது. இது கூர்க் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போனீங்கன்னா அந்த மடிக்கரைன்னு கேள்விப்பட்டிருக்கலாம். அங்கே குஷால் நகர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா 5000 ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு அருமையான புத்த விகாரமும் அங்கே இருக்கிறது. நீங்கள் போனால் பார்க்கலாம். அவ்வளோ பேர் புத்த தத்துவத்தை படித்து விட்டு புத்த துறவியாக வருகிறார்களாம். ஆமாம், ஆல் ஓவர் the வேர்ல்டுக்கு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. இந்தியாவிலும் நிறையா பேர் புத்த துறவிகள் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மானஸ்ட்ரி ரொம்ப டீசெண்டாக இருக்கும் அங்கே போய் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி இதில் தத்துவத்தை படித்து விட்டு சில ஆண்டுகள் முடிந்து கற்று தேர்ந்து விட்டான் ஒரு மாணவன். அவன் மன மகிழ்வோடு அங்கே அந்த குருநாதரை வந்து பார்க்குறான். பிரின்சிபல் மாதிரி இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து பார்க்கறது வருகிறார் அந்த ஆள். அவர் எப்படி இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு நம்ம போய் நம்ம தனியாகவே எல்லாருக்கும் இந்த புத்த போதனைகளை நாம் தனியாக நாளையிலேருந்து சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோடு வந்து அந்த குருநாதரை பார்க்க வெளியில் நிற்கிறாரு. குருநாதர் ரூமில் யாரும் இல்லை. உடனே உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சு போகிறார். போகும்போது வெளியில் தன்னுடைய காலணிகளை கழட்டி வைத்து விட்டு குடையையும் வைத்து விட்டு அறைக்குள்ளே நுழைந்து செல்கிறார். என்ன இது, என்னுடைய அறிவையும் அவர் உள்ளே போனோடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பையனை பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு பேசாமல் சில நிமிடங்கள் அவர்கிட்ட பேசவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து இவன் யோசிக்கிறான், ஏன்னா நம்மளை வாப்பான்னு கூப்பிட்டாரு, திருப்பி அவர் பாட்டு சும்மாவே இருக்கிறாரு, என்னுடைய அறிவையும் ஞானத்தையும் பாராட்டுவார் என்று பார்த்தால் அமைதியாக இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டிருந்தார். ஏன்னா அவருடைய என்ன மாதிரியே டெஸ்டெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காரு, அவரை பற்றிய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவர் டேபிளில் இருந்திருக்கும், அவர் பார்த்துருப்பார். அதை பார்த்துட்டு நம்மளை பாராட்டுவார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் அந்த மாணவன் வந்திருக்கிறான். நீண்ட அமைதிக்கு பின் குரு பேசினார். ஆமாம், உன்னுடைய குடையை எங்கே வைத்தாய் அப்படின்னு கேட்டார். வாசலில் இருக்கிற என்னுடைய 2 காலணிகளுக்கு அருகே கழட்டி விட்டு நான் உள்ளே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த குரு மறுபடியும் கேட்குறாரு, அதெல்லாம் சரி, காலணிக்கு வலது பக்கமாக இடது பக்கமாக குடையை வைத்திருக்கிறாயா அப்படின்னு கேட்குறார். அது வந்து வலது பக்கம்தான் நினைக்கிறேன், இல்லை இல்லை இடது பக்கம்தான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு குழப்பமான பதிலை அளித்து விட்டு அவன் என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டு நிற்கிறான். அப்பா அவர் சொல்கிறாரு, குருவே என்னை மன்னியுங்கள், எனது படிப்பு இன்னும் முழுமை அடையவில்லை என்பதை புரிந்து கொண்டேன், நான் மீண்டும் முதலிலிருந்தே தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மானஸ்ட்ரியில் இருக்கிற வகுப்புக்கு சென்று விட்டான் அந்த மாணவன் அப்படின்னு அந்த கதையை முடித்திருக்கிறார். நீண்ட காலமாக கற்று வருவதால் மட்டும் ஒருவன் அந்த துறையை திறமையாக இயக்கிவிடும் என்று இழக்கி விட முடியும் என்று யாருமே கருத வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறது இந்தியாவில் நாம் படிக்கிற அத்தனை பள்ளிக்கூடத்திலேருந்து வர்ற மாணவர்களை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். அதுபோல் எந்த பாடசாலையில் நீங்கள் படித்தாலும் தவ ஒழுக்கம் செய்வதாக இருந்தாலும் கடைபிடிக்க வேண்டும், ஈடுபாட்டுடன் அதில் நாம் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதையை நமக்கு எடுத்து கூறுகிறது.
இதுபோல் நிறையா கதைகள் நமக்கு பல கருத்துக்களை கதை வழியாக அந்த காலத்திலேருந்தே சொல்லி கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். வேடிக்கையாக ஒரு கதையை இன்று சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா திருவாரூரில் டெப்டேஷன் அடிக்கடி நான் போகிற ஒரு பழக்கம் உண்டு. அங்கே ஒரு பள்ளி ஆசிரியர் அடிக்கடி வருவார். இப்போல்லாம் அந்த பட்டிமன்றம் எல்லாத்துலேயுமே வந்து பேசி கொண்டிருக்கிறார். வயசாயிடுச்சு. அவர்கிட்ட படித்தவன் என்னோட அங்கே நண்பன். அங்கே இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கல்லூரியில் படித்தோம். ரெண்டு பேருக்குமே ஸ்டேட் பேங்க்கில் வேலை கிடச்சிது. நான் அங்கே போனால் அவனோட தான், அவனுக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், நாங்கள் வேலை பார்த்துட்ருப்போம்னு வச்சுங்களேன். அந்த ஆசிரியர் வந்தார். வந்தோடனே ஒரு நாள் கொஞ்ச நேரம் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை கூப்பிட்டான். இங்கே வாயேன், ஒரு நல்லா நமக்கு புரியிற மாதிரி கதையெல்லாம் சொல்லுவார்ப்பா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போனான். டீ கடைக்கே எல்லாருமே போனோம். அங்கே போய் உட்காந்தோடனே ஒரு கதை சொன்னார். அந்த கதையை கூட இப்போ அடிக்கடி அவர் சொல்லி கொண்டு இருக்கிறார். நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். இன்றைக்கு உலகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக பல கதைகள் சொல்லுவார். அதில் அந்த கதையும் ஒரு சொல்லியிருப்பார். புதுசாக கல்யாணமானவன் தம்பதிகளுக்கு வரவேற்பு நடக்கிறது ஒரு ஊரில். அது முடிஞ்ச அந்த புது பெண் என்ன பண்ணுறா, தனியாக உட்காந்துருக்கா. அவகிட்ட ஒரு நடுத்தர வயது பெண்மணி போய் சிரித்து பேசி கொண்டிருந்தாள். அப்போ அவள்கிட்ட, வாமா நீ இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்க, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த ஊரில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாள். அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. நான் சில அட்வைஸ் மட்டும் உனக்கு கொடுக்குறேன், கவனமாக கேட்டுக்க, நீ எப்படி நாளையிலேருந்து இருக்கணுங்கிறத அப்படின்னு சொல்கிறா. சொல்லுங்கள் அக்கா, நீங்கள் நல்லது தானே சொல்ல வந்திருக்கிறீங்க அப்படின்னு அந்த பெண் கேட்க தொடங்கினாள். புருஷன் எப்பவுமே அப்படி இப்படி இருப்பான், அவனை எங்கேயும் போகாமல் நீ தான் கையிலேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அப்படின்னா எனக்கு புரியலையே, அது எப்படி கையிலேயே வச்சுக்க முடியும்? அவர் கடத்தருக்கு போவார், நல்லது கெட்டதுக்கு போய் தானே ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி அப்பாவியாக ஒரு கேள்வி கேட்குறா. அவள் அதுக்கு அந்த பெண் என்ன சொல்கிறான்னா, பொடி பைத்தியக்காரி, கையில் வச்சுக்கணும்னா நாம் சொல்கிறத கேட்கறது மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு அவள் இவள்கிட்ட சொல்கிறா. அதுக்கு எப்படிக்கா சொல்லி கொடுங்க அப்படின்னு அவள் கேட்குறா. நான் கல்யாணம் ஆன அன்னைக்கே சொல்லிட்டேனே, யோ சீட்டு சிகரெட்டை தொட்டால் கையை ஒடிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டி வச்சுருக்கேன், தண்ணி அடிச்சுன்னா நாக்கை அறுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன், அவங்ககிட்ட பேசினேன் இவங்ககிட்ட பேசினேன்னு வீட்டுக்கு லேட்டாக வந்தீங்கன்னா காலை முறிச்சிருவேன் அப்படின்னு நான் மிரட்டி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீனும் சொன்னாதான் அவன் உன் கைக்குள்ளே இருப்பான் அப்படின்னு கேட்பான். அப்படியா, அந்த மாதிரியா நடந்திருக்கு, அப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரிதாங்க, அவங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு திருந்திட்டாங்களா அப்படின்னு அந்த புதுசாக வந்த பொண்ணு அவள்கிட்ட கேட்குறா. அதுக்கு அந்த பெண் சொல்கிறா, அது அந்த 10 வருஷமாக அப்படின்னு சொன்ன பதில் சொல்கிறா, என்னடி அம்மா யாரு கண்டா, அன்னைக்கு போனவர் தான் இன்னமும் வீட்டுக்கு வரவில்லை என்றாள். இப்படித்தான் அவங்கவுங்களும் தன்னுடைய அனுபவத்தை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கலாச்சாரத்திலே அப்படிங்கிறது தான் இன்றைய நடைமுறையாக இருக்கிறது அப்படின்னு அவர் வேடிக்கையாக சொல்வார். இதுமாதிரி நிறைய கதைகள் நாம் கேட்க கேட்க நம் வாழ்க்கையிலே எப்படி நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு சரியான வழிகாட்டுதலை நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் நாளைக்கு 1500வது விழா கொண்டாட அனைவரும் ஆயத்தமாக இருக்கிறீர்கள் என்று அறிகிறேன். பீடூரில் மிக அழகாகவும் மிக தெளிவாக ஒரு மீட்டிங் நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார், பார்த்தேன் நான். இப்போ இந்த முறை என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை, வர முடியவில்லையே என்ற வருத்தத்துடன் தான் உங்களிடமிருந்து இன்று விடைபெறுகிறேன். மிக்க நன்றி. அடுத்த நிகழ்விலே நாம் சந்திப்போம்.